லாஸ்ட் பார்ட்ல அரசரோ செவன்த் பிரின்ஸுக்கு உடம்பு முடியுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமா போறாரா. இளவரசனோட மொத்த குடும்பமும் அவர் பின்னாலேயே போய்கிட்டு இருக்கு. செவன்த் பிரின்ஸுக்கோ வந்து ஹார்ட்ல வந்து ப்ராப்ளம் இருக்குமா, செக் பண்ணி பார்க்கக்கூடிய டாக்டரோ இனிமேல் எங்கனால காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரசரோ இப்போ அழுதுட்டு இருக்காரு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவனோட அம்மா என்ன காப்பாத்துனா, அதுக்காக நானும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவ சாகிறதுக்கு முன்னாடி இவனை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இறந்து போயிட்டா. ஆனா இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு அவனுடைய குழந்தைகளை பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காரா. செவன்த் பிரின்ஸை செக் பண்ணி பார்க்கக்கூடிய டாக்டரோ அவருடைய இதயம் நின்று போச்சுன்னு சொல்லிடுறாரா. இதை கேட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. நம்மளோட ஹீரோயினும் ஹார்ட் நின்று போச்சு அப்படின்னா சிபிஆர் பண்ணுவாங்க, நான் நிறைய யூடியூப் வீடியோவில் பார்த்துருக்கேன். ஆனால் இது நான் வந்து இளவரசர்கிட்ட பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடியவங்க ஒத்துக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காளா. இருந்தாலும் இப்போ கண்ணு முன்னாடி வந்து ஒரு உயிர் வந்து போராடிட்டு இருக்கு, அதனால நான் இப்போ காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட, அரசே எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் இளவரசரை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. ரெண்டாவது ஒய்ஃபோ, விளையாடுறீங்களாக்கா, மெடிக்கல்ல உங்களுக்கு எந்த விஷயமுமே தெரியாது, அப்படி இருக்கும் போது நீங்கள் பேசாம காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ இளவரசனோ வாயை மூடு, எந்த இடத்துல இருந்துட்டு இருக்கோம், தேவையில்லாம வந்து பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அந்த இடத்துல நின்றுட்டு இருக்க டாக்டரோ என்னால் என்ன முடியுமோ அது எல்லாமே பண்ணிட்டேன், உங்ககிட்ட வேற ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரா. நம்மளோட ஹீரோயினோ என்னால் இவரை காப்பாற்ற முடியும், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இல்லை அப்படின்னா உங்களுடைய இந்த அரச குடும்பத்தை விட்டு விலகி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அரசரோ உன்னால நிச்சயமா இது முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன நம்புங்க, கேரண்டியா வந்து நான் அவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேராக வந்து செவன்த் பிரின்ஸ் கிட்ட போய்கிட்டு இருக்காளா. இப்போ அந்த ரெண்டு குட்டி பசங்கள்ல அந்த பொண்ணும் வந்து தான் அண்ணன் கிட்ட அம்மானால இது முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. அந்த பையனும் நான் அம்மாவை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்மளோட ஹீரோயினும் நேராக போய் செவன்த் பிரின்ஸ் மேலே ஏறி உட்காந்துட்டு அவனோட ஹார்ட்டை வந்து தன்னோட ரெண்டு கையாலையும் புஷ் பண்ணி முதலுதவி பண்ணிட்டு இருக்காளா. இதை பார்க்கக்கூடியவங்களும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. அரசருக்கு ஹெல்ப்புக்காக ஒருத்தவன் நின்றுட்டு இருப்பானா, அவனும் வந்துட்டு என்ன கேவலமான ஃபோர்ஸ் இது, பார்த்தீங்களா, இவளோட முகம் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கு அப்படின்றதுக்காண்டி உங்களோட ஃபர்ஸ்ட் பையனுக்கு இவளை பிடிக்கல, அதனால செவன்த் பிரின்ஸை வந்து இந்த மாதிரி பண்ணி வலிச்சு போறதுக்கு பார்க்குறா போல இருக்கு அப்படின்னு சொல்ல பக்கத்தில் நின்றுட்டு இருக்க நம்மளோட ஹீரோவுக்கும் வந்து ரொம்ப கோவம் வந்துருதா. பின்னாடி திரும்பி அவனை முறைச்சு பார்க்க அவரும் என்ன மன்னிச்சிருங்க இளவரசி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். இப்போ ரெண்டாவது இருக்கக்கூடிய ஒய்ஃபோ, அக்கா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, இது மூலமா வந்து உங்களோட உயிரே போயிடும், இதெல்லாம் பண்றது வந்து எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்மளோட ஹீரோயினோ டாக்டரை பார்த்துட்டு முதல்ல இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையும் வந்து வெளியில அனுப்பு, பேஷண்ட்டுக்கு வந்து காத்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அவரும் வந்துட்டு எல்லாத்தையும் வெளியே போக சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நம்மளோட ஹீரோயினும் என்னாச்சு, ஏன் வந்து இவர் கண்ணை திறந்து பார்க்குற பார்க்க மாட்டேங்கிறாரு, ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இப்போ செவன்த் பிரின்ஸோட வாயில வந்து தன்னோட வாயை வச்சு ஆக்சிஜன் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காளா. இதை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இளவரசனோ தான் பசங்க இதை பாத்துறாம மறைச்சு நின்றுட்டு இருக்கானா. அரசரோ உன்னுடைய நல்ல பொண்டாட்டி பண்ற விஷயமா இது, முதல்ல அவளை தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லி கோவத்துல கத்திட்டு இருக்காரு. நம்மளோட இளவரசனோ ஒய்ஃபை பார்த்துட்டு முதல்ல இதை நிப்பாட்ட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கானா. இப்ப ரெண்டாவது இருக்கக்கூடியவளோ, அக்கா உங்களுடைய ஹஸ்பண்ட் உங்க கூட சேர்ந்து இருந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி இல்லாம நடந்துக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்டுட்டு இருக்காளா.
இப்போ ரெண்டாவது இருக்கக்கூடியவளோ இந்த அசிங்கமானவளோட மூச்சு காத்து பட்டுச்சு அப்படின்னாலே இளவரசர் வாந்தி எடுத்தே வந்து இறந்து போயிடுவாரு, அந்த அளவுக்கு கேவலமானவ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காளா. இப்போ அரசருக்கு உதவியா இருக்கக்கூடியவரோ, என்ன அரசே அமைதியா இருக்கீங்க, செவன்த் பிரின்ஸ்க்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்துட்டு இருக்கு, இந்த அசிங்கமானவ அவரோட உடம்பை போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கா, நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்களே, உடனே தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அரசரோ போதும் நிறுத்து, என்னுடைய பையனை விட்டு முதல்ல இறங்கி வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா. ஆனா நம்மளோட ஹீரோயினோ தொடர்ந்து வந்து அவரோட ஹார்ட்டை வந்து புஷ் பண்ணிட்டே இருக்கா. நம்மளோட இளவரசனோ தன்னுடைய ஒய்ஃபை பார்த்துட்டு முதல்ல கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கானா. இப்போ நம்மளோட ஹீரோயினுக்கும் வந்துட்டு தொடர்ந்து ஆக்சிஜன் கொடுத்தனால தலை சுத்த ஆரம்பிச்சிருது. அரசரோ தன்னுடைய ஆட்களை விட்டு இளவரசியை உடனே வந்து அந்த இடத்துல கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் வந்து கத்தி எடுத்துட்டு அவளை கொல்றதுக்காக போறாங்களா. இப்போ நம்மளுடைய இளவரசனோ வந்து தடுத்து நிறுத்திட்டு இருக்கான். இன்னொரு நம்ம ஹீரோயின் முகத்தில் வந்து கவர் பண்ணியிருப்பா இல்லையா, அந்த துணியோட ஒரு பக்கம் மட்டும் கலண்டுக்குதா. கரெக்டாக வந்து செவன்த் பிரின்ஸ் மேலே கீழே விழுகிறதுக்காக போகிறா. அவரும் வந்து கண்ணை திறந்து பார்க்க இப்போ நம்மளோட ஹீரோயினோட முகத்தை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அவளும் வந்துட்டு திரும்பவும் அந்த துணியால் தன்னுடைய முகத்தை கவர் பண்ணிட்டு இப்போ மயங்கி செவன்த் பிரின்ஸ் மேலேயே விழுந்துடுறா. இன்னொரு பக்கம் அவளை கொல்றதுக்காக வாளை வந்து கொண்டுட்டு வராங்களா. ஆனால் செவன்த் பிரின்ஸும் இப்போ அதை கையாலேயே பிடிக்க அவருடைய கையிலிருந்து ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு. இப்போ செவன்த் பிரின்ஸ் எந்திரிச்சு உட்கார நம்மளோட ஹீரோவும் வேகமாக போய் தன்னுடைய ஒய்ஃபை வந்து அவர் மேல இருந்து பிடிச்சு இழுத்துட்டு வந்துடுறான். அரசரோ தன் பையனை பார்த்துட்டு ஷாக்காய் போய் நின்றுட்டு இருக்காரா. இப்போ அவனும் என்னை காப்பாத்தின இந்த பொண்ணை எதுக்காக கொல்ல போறீங்க அப்படின்னு சொல்ல அரசரோ என்னது இவ உன்னை காப்பாத்தினாளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரா. ஆமா, அவங்களுடைய மூச்சு காத்தை வந்து எனக்குள்ள செலுத்தி மறுபடியும் வந்து எனக்கு உயிர் வர வச்சதே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அரசரோ ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு உண்மையிலேயே இன்னைக்கு நீ பெரிய உதவி பண்ணியிருக்க, உனக்கு இதுக்காக ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும், என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா. நம்மளுடைய ஹீரோவோ வந்துட்டு இதுக்காக எந்த விதமான பரிசு எங்களுக்கு தேவையில்லை, என்னுடைய ஒய்ஃப் வந்து அவ கடமையை தான் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நம்மளோட ஹீரோயினும் உங்களோட வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் முன்னாடி வந்து நின்றுட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்ல அவரோ என்ன வேணும் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா.
நீங்க
எனக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க அரசர் ஒரு பக்கம் ஷாக் ஆயிராரு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோவும் வந்துட்டு ஷாக் ஆகி போய் தன்னுடைய ஒய்ஃபை திரும்பி பார்த்துட்டு இருக்கா.
இப்ப என்ன
என்னுடைய ஹஸ்பண்டும் வந்து ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ரெண்டாவது ஒய்ஃப் அவருக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, என்னுடைய ரெண்டு குழந்தைங்களும் எனக்கு தேவையில்லை, அவர்கிட்டயே வளரட்டும் அப்படின்னு சொல்லிடுறாளா. இதை கேட்டுட்டு அரசர் என்னது உன்னுடைய ரெண்டு பசங்களும் உனக்கு தேவையில்லையா, என்னம்மா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரா. என்னுடைய இந்த விருப்பத்தை தயவு செஞ்சு நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. ஆனா அரசரும் இங்கே பாரு, ஆல்ரெடி உன்னுடைய ஹஸ்பண்டுக்கும் அப்புறம் ரெண்டாவது ஒய்ஃப்க்கும் நான் தண்டனை கொடுத்துட்டேன், அதனால இதை பத்தி யோசிக்க வேணாம். ஒருவேளை மறுபடியும் வந்து உன்னுடைய மேன்ஷன்ல இவங்க ஏதாவது உன்னை தொல்லை பண்றாங்கன்னு வச்சுக்கோமே, என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரா. அவளோ இல்லை நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வரா. ஆனா அவரோ அதை கேட்கறதுக்கு தயாரா இல்லை.
இப்போ நம்ம
ஹீரோயின் காப்பாத்தின செவன்த் பிரின்ஸோ இவங்க ரொம்ப அழகா இருக்காங்க, ஆனா எதுக்காக வந்து முகத்தை மூடிட்டு இருக்கணும், அது மட்டும் இல்லாம என் அண்ணிட்ட இருந்து டிவோர்ஸ் கேட்குறாங்க, குழந்தை கூட வேணான்றாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கு.
இப்ப
எல்லாரும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்களா. நம்ம ஹீரோயினோட பர்ஸோ வந்து கீழே விழுந்துரும். இப்போ செவன்த் பிரின்ஸோ அதை எடுத்துட்டு அதை கொடுக்கறதுக்காக நம்ம ஹீரோயினை தேடி வந்துட்டு இருக்கா. நம்மளோட ஹீரோயினும் ரொம்ப கோமா முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்காளா.
இப்போ நம்மளோட ஹீரோவோ வந்துட்டு செகண்ட் ஒய்ஃபை பார்த்துட்டு குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு முதல்ல நீ இங்கேருந்து போ, நான் அவளை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறானா. இப்போ தான் ஒய்ஃபை பார்த்துட்டு விளையாடுறியா, அரசர் முன்னாடி வந்துட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து டிவோர்ஸ் கொடுங்க, எனக்கு குழந்தைங்களே வேணான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. அரசர் தான் அவ்வளோ தெளிவாக சொன்னார்ல, அவரோட விருப்பப்படி தான் நான் வந்து அவளை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. இப்போ நம்மளோட ஹீரோயினும் எனக்கு நீங்கள் தேவையில்லை, குழந்தைங்களும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பதில் சொல்லிட்டு இருக்காளா. இப்போ அந்த இடத்துக்கு வர செவன்த் பிரின்ஸோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்டுட்டு இருக்க நம்மளோட ஹீரோவோ என்னாச்சு உங்களுக்கு, நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உடம்பு முடியல இல்லையா, நீங்கள் இப்போ ரெஸ்ட்டு தானே எடுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கானா. அது மட்டும் இல்லாமல் இது என்னுடைய ஒய்ஃப்க்கும் எனக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்ல அவனும் நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், இவங்க தான் என்னை காப்பாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பர்ஸை எடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுக்குறானா. இது நீங்கள் வந்து என்னுடைய பெட்லேயே விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நம்மளோட ஹீரோயினோ இது ஒரு சின்ன பர்ஸ் தான், இது எனக்கு தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. அவனும் வந்துட்டு என்னது இதை நானே வச்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு இருக்க நம்மளோட ஹீரோவும் அந்த பர்ஸை பிடிக்கிட்டு லேடிஸ் வச்சுக்கிற பர்ஸ்லாம் உனக்கு எதுக்கு, இங்கே கூட அப்படின்னு சொல்லி தாங்கிட்டு வச்சுக்கிறான். நம்மளோட ஹீரோயினும் தலையில கையை வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரோட இந்த சண்டையும் பார்த்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் சந்தையில ஒருத்தவன் ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய பையனை போட்டு கண்டபடி அடிச்சிட்டு இருக்கான். இன்னைக்கு நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனை போட்டு அடிச்சிட்டு இருக்க சுத்தி நிறைய பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளோட ஹீரோயினும் போய் அதை தடுத்து நிறுத்திட்டு இருக்காளா. என்ன நடந்துச்சுன்னு இப்படி ஒரு குழந்தைய போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இப்போ அவனும் விளையாடுறியா, இந்த பிச்சைக்கார பையன் வந்துட்டு நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போது எங்கள் மேலே வந்து தேவையில்லாமல் இடிச்சிட்டான், பாத்தியா என் ஒய்ஃபோட ட்ரெஸ் ஃபுல்லாமே அழுக்காயிருச்சு, இவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்மளோட ஹீரோ உங்களோட ட்ரெஸ் அழுக்காயிருச்சு அப்படின்றதுக்காண்டியே இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. இப்போ பதிலுக்கு அவனும் என்ன பண்ணிடுவ, முதல்ல உன்னுடைய முகத்தை வந்து கவர் பண்ணிட்டு இருக்க, இதுல இருந்து தெரியலையா உன்னுடைய முகம் வந்து எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அதை காமி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயின் கிட்ட போறானா. இப்போ இதை எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நம்மளோட ஹீரோவுக்கு கோவம் வந்துருது. இப்போ அவனை அடிக்கிறதுக்காக போறானா. இப்போ செவன்த் பிரின்ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுடைய ஒய்ஃப் வந்து என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. நம்மளோட ஹீரோயினோ என்னுடைய முகத்தை காமிக்கிற அளவுக்கு வந்து எய்த்தாப்பில் நிற்கக்கூடியவங்க ஒருத்தே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நீலாம் வந்து ஒரு மனுஷனே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவனுக்கும் கோவம் வந்துடுது. இங்கே பாரு, நான் யாருன்னு தெரியுமா, என்னுடைய தாத்தா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கசின் வந்து இருக்கக்கூடிய ஜென்ரலை கல்யாணம் பண்ணியிருக்கான், அவருடைய செகண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல பக்கத்தில் நின்றுட்டு இருக்க the seventh பிரின்ஸோ நம்மளுடைய ஹீரோவை பார்த்துட்டு பார்த்தீங்களா உங்கள் ரெண்டாவது ஒய்ஃபோட கசின் போல இருக்கு இவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்மளுடைய இளவரசனும் செவன்த் பிரின்ஸை முறைச்சு பார்த்துட்டு இருக்கான்.
இங்கு
சண்டை போட்டுட்டு இருக்கவனும் நம்மளுடைய ஹீரோயினை பார்த்துட்டு நீ யார்கிட்ட வேணா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ, ஆக்சுவலாக யாரும் என் முன்னாடி நிற்கவே முடியாது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே இப்போ கல்யாணம் ஆச்சு அவங்களுடைய கசின் போல இருக்கு இவன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்களா. நம்மளோட ஹீரோயினும் சட்டம் எல்லாத்துக்குமே பொதுவானது, எம்பரர் யாருக்குமே வந்துட்டு பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. ஆனால் அவனும் உன்னுடைய இது கேவலமான சட்டத்தை வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்கோ, ஏன் முன்னாடிலாம் வந்து காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கானா. அந்த இடத்துக்கு அரசரோட ஆட்கள் வந்துடுறாங்க. என்னது பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க, இதோ இங்க நிக்கிறாரு இல்லையா, அவர் வந்துட்டு இந்த குட்டி பையனை வந்து தேவையில்லாம வந்து அடிச்சிட்டு இருந்தாரு, அது மட்டும் இல்லாம அரசரை பத்தியும் அரசரோட சட்டத்தை பத்தியும் தப்பா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அவனும் கிடையவே கிடையாது, அது மட்டும் இல்லாம என்னுடைய சிஸ்டர் யாருன்னு உங்களுக்குலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க, அவங்க என்னது ஜென்ரலோட ரிலேஷனா நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க, கூட்டத்துல இருந்து நம்மளோட ஹீரோவை முன்னாடி வந்து நிக்கிறானா. அவனை பார்த்த உடனேயுமே செகண்ட் ஒய்ஃபோட கசினோ பிரதர் இல்லா நீங்களா, கல்யாணத்துக்கு நான் வந்திருந்தேன், அப்போ உங்ககிட்ட தனியா பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்மளோட ஹீரோவோ நீ பண்ணது தப்பு, அதுக்கு உனக்கு தண்டனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நம்மளோட ஹீரோயினோ நீ தண்டனையை அனுபவிக்கிறதுக்கு பதிலாக ஒரு பெரிய அமௌண்ட்டை இந்த பையனுக்கு கொடுத்துரு, அதுதான் உனக்கான பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவனும் ஷாக் ஆயிடுறான். விளையாடுறியா, இந்த பிச்சைக்கார பையனுக்கு நான் எதுக்கு அவ்வளோ பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. அப்படி இல்லைன்னா பனிஷ்மெண்ட் அனுபவி அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாமல் பணத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறானா. நம்மளோட ஹீரோயினும் அந்த பணத்தை கொண்டுட்டு போய் அந்த பையன்கிட்ட கொடுக்க அவனும் அந்த பணத்தை வேணான்னு சொல்லிடுறான். நான் என்ன பார்த்துக்கிறதுக்காக மட்டும்தான் பிச்சை எடுக்கிறேன், இந்த பணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல நம்மளோட ஹீரோயினுக்கும் அந்த பையனை ரொம்பவுமே பிடிச்சு போயிடுதா. நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. என்னுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க, அப்பாவும் வந்து ரெண்டாவதாக ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆனால் அவளும் ரொம்ப க கெட்டவ, அதனால வேற வழி இல்லாமல் என்னை பார்த்துக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல நம்மளோட ஹீரோயினும் இந்த பையன் ரொம்ப சென்சிபிளாக இருக்கான், இவனை எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட நீ என்னுடைய வீட்டுக்கு வந்துடுறியா, அங்கே நான் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அந்த பையனும் சரின்னு ஒத்துக்கிறானா. பக்கத்தில் நின்றுட்டு இருக்க இளவரசனோ லேண்ட்ரியா நீ பேசாம ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்க, ஆல்ரெடி நமக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்கள போய் பார்த்துக்கோ, அதை விட்டுட்டு ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு பையனை வந்து கூட்டிட்டு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல என்னோட ஹீரோயினா உங்களுடைய பணத்துல இருந்து ஒரு ரூபா கூட எடுக்க மாட்டேன், இந்த பையனை நானே வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏய் புரியாம பேசாத, நாம அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு பையனை தத்தெடுக்கணும்னு வச்சுக்கோமே அரசர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், ஏன்னா இவன் நம்மளுடைய பையனா வளருவான், அதனாலதான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பக்கத்துலயே செவன்த் பிரின்ஸ் நின்றுட்டு இருப்பானா. நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு எப்பவுமே வந்து அரசர் தடையா இருக்க மாட்டாரு, நீங்க இந்த பையனை கூட்டிட்டு போ, நானே அரசர்கிட்ட இதை பத்தி சொல்லிக்கிறேனே, வாங்க நான் உங்களை கொண்டுட்டு போய் வீட்டில் விட்டுறேன். நம்ம ஹீரோயினை கூப்பிட்டுட்டு இருக்கானா. ஹீரோயினும் அந்த குட்டி பையனை கூப்பிட்டுட்டு செவன்த் பிரின்ஸ் பின்னாடியே போய்கிட்டு இருக்கான். இப்போ செவன்த் பிரின்ஸோட வண்டியில ஏற நம்மளோட ஹீரோவுக்கும் பயங்கரமா கோவம் வந்துருதா. வேகமா போய் அவளை பிடிச்சு இழுத்துட்டு இருக்கான். வண்டியில இருந்து கீழே இறக்கி விட்டுட்டு இப்ப செவன்த் பிரின்ஸோட குதிரையை ஒரு தட்டு தட்டுறானா, அதுவும் வந்து வேகமா போக ஆரம்பிச்சிருது. இப்ப தன்னுடைய ஒய்ஃபை பார்த்துட்டு நானே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனையும் தன்னுடைய ஒய்ஃபையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அடுத்து என்ன நடந்தது அப்படின்றத நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். Thank.